மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர், குடிமராமத்து நாயகன், கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழரை வருக வருக என வரவேற்பது KN Ramachandran MA ex MP, கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர், முன்னாள் கொறடா, நாடாளுமன்ற கழக மக்களவை குழு. மதுரையில மாநாடுன்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி இருக்காரு நடிகர் விஜய். விஜய் நடிகரா இருக்கிறதால அவரை பார்க்கவே இளைஞர்கள் வந்தாங்க. பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாட்டுல காலையில இருந்தே தண்ணீர் இல்ல, வெயில் தாக்கம் அதிகமா இருக்குதுன்னு விஜய் ரசிகர்கள் புலம்புனாங்க. முதல் நாள் கொடி கம்பம் வேற கீழே விழுந்ததால ரசிகர்களை உள்ள விடாம பல இடத்துல தடுத்து வச்சிருந்தாங்க. விஜய் ரேம்ப் வாக் போற இடத்துல ரசிகர்கள் ஏறி தாவி வந்துடக்கூடாதுன்னு கம்பியில கிரீஸ் எல்லாம் தடவி வச்சாங்க. ஆனாலும் நடிகர் விஜய் நடந்து போகும்போது அவரோட ரசிகர்கள் தாவி குதிச்சிட்டாங்க. மாநாட்டுக்கு வந்திருந்த தொண்டர்கள் அளவுக்கு அதிகமான மது போதையில ஆங்காங்கே சுற்றி திரிந்ததை காண முடிஞ்சது. மாநாடு நடைபெற்ற இடத்தை சுற்றி உள்ள பகுதிகளில் இருந்த டாஸ்மாக் கடைகள்ல மது விற்பனை அமோகமா இருந்துச்சு. ஸ்டாலின் ஆட்சியில டாஸ்மாக் விற்பனைக்கு விஜய் ரசிகர்கள் உதவியா இருந்தாங்க. மாநாட்டுக்கு வந்தவங்க போட்டி போட்டு முண்டி அடிச்சு சரக்கு வாங்கினதால டாஸ்மாக் கடைகள்ல கடும் தள்ளுமுள்ளே ஏற்பட்டுச்சு. பொதுக்கூட்ட மேடையில கட்டுப்பாடே இல்லாம சுத்தி வந்தாங்க. ஸ்டாலின் அரசின் டாஸ்மாக் உதவியால ரசிகர்களோட ஆட்டமும் அதிகமா இருந்துச்சு. உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாம எந்தவித கட்டுப்பாடும் இல்லாம சேர்கள் உடைப்பு, தடுப்பு கம்பிகள் உடைப்பு போன்ற சம்பவங்கள்ல ரசிகர்கள் ஈடுபட்டாங்க. இதனால மாநாட்டு திடல் போர்க்களம் போல காட்சி அளிச்சது. தன்னை காப்பாத்த முடியாம நூத்துக்கணக்கான பவுன்சர்களை கூட வச்சிருக்காரு. ரசிகர்களுக்கும் ஒரு கண்ட்ரோல் இல்ல. இவங்க வந்து நாட்டை திருத்த போறாங்களான்னு மதுரை மக்கள் நல்லா கேக்குறாங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர், குடிமராமத்து நாயகன், கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழரை வருக வருக என வரவேற்பது KN Ramachandran MA ex MP, கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர், முன்னாள் கொறடா, நாடாளுமன்ற கழக மக்களவை குழு.